Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 16.06.2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 11:14 வரை அஸ்தம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் 12 மணி வரை எச்சரிக்கையோடு பழகுங்கள், பேசுங்கள். ஏனென்றால் உங்களது செயல் வீண் சச்சரவுகளுக்கு வித்திடும் என்று காட்டுகிறது. 12 மணி வரை இந்த தோஷம் உண்டு, கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு காரியம் அடுத்தவர்களால் உங்களுக்கு ஆக வேண்டும் என்று இருந்தால் 12 மணிக்குள் முடித்து விடுங்கள், முடியும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மதியம் வரை நீங்கள் எந்த பிரச்சனையிலும் தலையிடாமல் இருந்தால் நல்லது. ஏனென்றால் அதுவரை வருபவை எல்லாம் வீண் பிரச்சனைகளாக வரும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலையில் எழுந்தவுடன் ஆரம்பியுங்கள் நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை. விறுவிறு என்று செய்யுங்கள், வேகமாக செய்யுங்கள். ஏனென்றால் 12 மணிக்குள் ஒரு பெரிய வெற்றியை நீங்கள் அடையலாம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நியாயத்தை நீங்கள் தெரியப்படுத்திக் கொண்டே இருப்பீர்கள். செவிமடுத்து கேட்பார்தான் கிடையாது 12 மணி வரை. அதற்கு பிறகு உங்கள் பக்கத்து நியாயம் தெரிய வரும் மற்றவர்களுக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் புகழ் ஓங்கும் நாள். நற்பெயர் ஒன்றை எடுப்பீர்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பியது கிடைக்கும். கிடைக்கும் போதே நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும். காலம் தாழ்த்தினால் கைவிட்டு போகலாம். எச்சரிக்கை. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்த செய்திகள், வரும் செய்திகள் சாதகமாக இல்லை. சற்றே மனம் பேதலிக்கும். இந்நிலையெல்லாம் மதியம் 12 மணி வரை மட்டும்தான். அதற்கு பிறகு நல்ல செய்திகள் வரும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மதியம் வரை நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களது செயல்கள் பாராட்டவும் படும். இவையெல்லாம் 12 மணி வரை மட்டும்தான். எனவே விவரம் அறிந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காக்க வைப்பார்கள் முதலில், காத்திருக்க வேண்டும் முதலில். காலையில் 9 மணிக்கு வா என்று சொல்லிவிட்டு 12 மணி வரை காக்க வைப்பார்கள். அதன் பிறகு வருவார்கள், செயல் புரிவீர்கள், நல்ல லாபத்தையும் பெறுவீர்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த காரியத்தையும், எந்த நல்ல காரியத்தையும் ஒத்தி போடாதீர்கள். குறிப்பாக பண விஷயத்திலும், ஒரு இடத்தில் ஒரு பேச்சை பேச வேண்டும் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அந்த பேச்சையும் ஒத்தி போடாதீர்கள். உடனடியாக செய்யுங்கள், நற்பலன் கிட்டும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாதி நேரம் மௌனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. நீங்கள் அறிவாளியாகவே இருந்தாலும் 12 மணி வரை பேச நினைத்ததை பேச முடியாது, மாற்றி பேச வைத்துவிடும், விதி வைத்துவிடும். எனவே எந்த ஒரு பிரச்சனையும் பேச்சு தேவைப்படுகின்ற விஷயத்தில் மதியத்திற்கு பிறகு வைத்து கொள்ளுங்கள்.
அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உயர்த்தும் நாள் இந்த நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதற் பாதி பரபரப்பாக இருக்கும். உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்றே தெரியாது, ரகசியமாக இருக்கும். மதியத்திற்கு பிறகு நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டீர்கள் என்ற செய்தி வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாகும் நாளாக காட்டுகிறது. எந்த ஒன்றுக்கும் இன்று நீங்கள் அவசரப்படக்கூடாது. எவ்வளவு நேரம் காலம் தாழ்த்த முடியுமோ அவ்வளோ நேரம் தாழ்த்தினால் நல்லது. அதுவும் மதியம் 12 மணி வரை தாழ்த்துவது நல்லது. அதற்கு பிறகு நல்லது நடக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காலை எழுந்தது முதல் நல்லதே நடக்கும். நல்ல செய்தி வரும், சுப செலவு நடக்கும். ஆனந்தமாக நீங்கள் இருக்கும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாளாக காட்டுகிறது மதியம் வரை. அதற்கு பிறகு லாபம் உண்டு. மதியம் வரை எந்த தோஷமும் இல்லை. மதியத்திற்கு பிறகு யோகம் வருகிறது. நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்த செயல் வெற்றியை கொடுக்கும். இவையெல்லாம் 12 மணி வரைக்கும் உத்தரவாதம் தரலாம். சற்று விரைந்து செயல்படுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள் இந்த நாள். சற்று அலட்சியமாக இருந்தால் நஷ்டம், விழிப்புடன் இருந்தால் சற்று காலம் தாழ்த்தி லாபம். அந்த காலம் தாழ்த்துடைய நேரம் 12 மணி வரை மட்டும். அதற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேலையில் சுமூகமான போக்கு தென்படவில்லை. நாம் எதற்காக உழைக்கிறோமோ, எதை எதிர்பார்த்து உழைக்கிறோமோ அது நிறைவாக அல்லது எதிர்பார்த்த அளவுக்கு இன்று வராது என்று காட்டுகிறது. கவனம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி தரும் நாள். எடுத்த செயல் வெற்றியை கொடுக்கும். ஆயின் ஒரு விஷயம், 12 மணி வரை வெற்றி நிச்சயம் உண்டு என்பதற்கு உத்தரவாதம் உண்டு. 12 மணிக்கு மேல் அந்த உத்தரவாதம் இல்லை. பார்த்து கொள்ளுங்கள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொடர் முயற்சி இன்று அவசியம் வேண்டும். முதலில் எத்தனை முறை செய்தாலும் அத்தனையும் பிழையாகும். மீண்டும் மீண்டும் செய்ய வேண்டிய ஒரு கட்டம் ஏற்படும். செய்யுங்கள். 12 மணிக்கு மேல் நீங்கள் செய்வதெல்லாம் மிக சரியாக இருக்கும். பாராட்டு பெறுவீர்கள், நன்மையும் அடைவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நல்ல நாள். காலையில் நீங்கள் விழிக்கும் போதே ஒரு அதிர்ஷ்ட செய்தியை கேட்டுவிட்டு தான் விழிப்பீர்கள். அந்த அளவுக்கு இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேனான ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கின்றீர்கள். நேரம் ஆகிக்கொண்டே செல்கிறது. நம்பிக்கையை இழக்கும் தருணம். அந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த நற்செய்தி வருகிறது. அநேகமாக அந்த நேரம் 12 மணிக்கு மேல் இருக்கும்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள் வருகின்றன. உங்களை சற்றே கஷ்டப்படுத்துகின்றது. இந்த கஷ்டமெல்லாம் 12 மணி வரை மட்டும்தான். அதற்கு பிறகு அந்த தீமையெல்லாம் விலகும். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மதியம் வரை நல்ல நாள். மதியம் வரை நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி. மதியத்திற்கு பிறகு நாம் தொட்டதெல்லாம் வெற்றி ஆகிறதே, இதையும் தொடுவோம் என்று தொடாதீர்கள். மதியம் வரை இருக்கின்ற யோகம் மதியத்திற்கு பிறகு இல்லை. கவனம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.